Hi students, welcome to Muppadai Defence Academy. R R B Group டிக்கான date announce பண்ணிட்டாங்க. டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வேக வேகமா எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ நவம்பர் மாசம் சொன்ன தேதியில எக்ஸாம் வந்தா இன்னொரு அறுபது எழுபது நாள் தான் இருக்கு. கொஞ்சம் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு அப்படிதான் எக்ஸாம் யாருக்காவது வந்ததுன்னா ஒரு எண்பது நாள் தொண்ணூறு நாள் கிட்ட இருக்கும். ஓகேங்களா? எனிவே ஆனா அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாள் தான் மினிமம், மேக்சிமம் தொண்ணூறு நாள் தான். நம்ம அடுத்து இருக்கக்கூடிய அறுபது நாளை எப்படி ரொம்ப ரொம்ப யூட்டிலைஸா யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ்டி டேஸ் study plan ஒன்று ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இந்த அறுபது நாள் நம்ம எப்படி படிச்சா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலாங்கிறத ரொம்ப கிளாரிஃபையா கொடுத்துட்றேன், அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இருக்கக்கூடிய மொத்த மார்க்கில் எயிட்டி ஃபைவ் பிளஸ் எப்படி கண்டிப்பா ஸ்கோர் பண்ணணும் அதையும் நான் டீட்டெயிலா வந்து நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ரைட்டா? ரைட். இப்போ நம்ம கிட்டயும் ஒரு டெஸ்ட் பேட்ச் இருக்கு. ஆர்ஆர்பி குரூப் டிக்காகவே தனியாக ஒரு ஃபுல் டெஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிருக்கோம். மொத்தம் பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்குது. ஃபாஸ்ட் ட்ராக் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆப் முப்படை ஆப்ல எப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். நம்ம யூடியூப் சேனல்ல இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படிங்கிறது டீட்டெயிலான வீடியோவும் போட்டிருக்கோம். உங்களுடைய welcome, உங்களுடைய கமெண்ட்ஸை பொறுத்து குரூப் டிக்கான ஒரு ரிவிஷன் மெட்டீரியலும் நாங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் நாங்க கூடிய விரைவிலே ரிலீஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ study plan பார்க்கலாமா? அப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்க்க முன்னாடி எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துக்கணும். இதுதான். ஓகேங்களா? எக்ஸாம் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இதுதான் நான் காமிச்சிருக்கிறதா எக்ஸாம் பேட்டர்ன். ஓகேங்களா? மொத்தம் நாலு டாபிக் இருக்குது. General science, maths, intelligence and G K அது ஜிஏ அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இது அதிகமா வெயிட்டேஜ் இருக்குதுன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங் தான் அதிக வெயிட்டேஜ். பாத்துக்கோங்க, நூறு மார்க். நம்ம டார்கெட் வந்து எயிட்டி ஃபைவ் பிளஸ் அடிக்கணும். டார்கெட்டா வச்சுக்கோங்க, வேற வழியே இல்லைன்னு அடிக்க. சரியா? முப்பது மார்க் வந்து முப்பது கொஸ்டின் வந்து நமக்கு எதுக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீசனிங் வருது. அடுத்த வெயிட் அட்வான்டேஜ்னா ரெண்டுமே சயின்ஸுக்கும் மேத்தமெட்டிக்ஸ் இருக்கு. சயின்ஸ்னு படிக்கும் போது நிறைய வந்துடும். ஆனா நீங்க மேக்ஸ் அழகா படிக்கலாம். மேக்ஸ் நல்லா வர்றவங்க மேக்ஸ் அருமையா படிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணாலே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இதுலயே வந்துடுச்சு, இந்த ரெண்டு சப்ஜெக்ட் மட்டுமே. ஓகேங்களா? அடுத்து ஜென்ரல் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர்ஸ், இங்க ஜென்ரல் சயின்ஸ். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸ் மூணு தான். என்சிஆர்டி புக்கை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் வருது. சரிங்களா? ஜென்ரல் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் கரண்ட் மொத்தம் இருக்கக்கூடிய இருபது கொஸ்டின்ல ஆறு டு எட்டு கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸே வந்துடும். பாருங்க, ஆறு டு எட்டு கொஸ்டின் மீதி கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடும். மீதி பன்னெண்டு இல்லைன்னா பதினாறு கொஸ்டின் தான் ஸ்டாட்டிக் ஜிகே, அதாவது ஜென்ரல் அவேர்னஸ் பத்தி வருது. அதுல ஹிஸ்டரி, ஜாகிரபி, டான்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே அடங்கிடும். ஓகேங்களா? அதனால மேக்ஸிமம் ஸ்டாட்டிக் ஜிகே அளவுக்கு போகக்கூடாது. ஹிஸ்டரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் தான் அதிகமா கேட்கறாங்க. சரிங்களா? அதுல இருந்து ஒரு எட்டு கொஸ்டின் வந்துடலாம். ஓகேங்களா? ரைட்டா? ரைட். இப்போ இங்க வந்துருங்க. இங்க வந்தீங்கன்னா அப்படின்னா study plan மொத்தம் இருக்கக்கூடிய நூறு கொஸ்டின் எப்படி பண்ணலாம். ஓகேங்களா? இப்ப நான் மொத்தம் இருக்கக்கூடிய அறுபது நாள் study plan தான் சொன்னேன். சிக்ஸ்டி டேஸ் study plan. மொத்தம் இருக்கக்கூடிய அறுபது நாளை நான் ஆறு பங்கா பிரிக்கிறேன். ஓகேங்களா? One to ten, eleven to twenty, twenty one to thirty அந்த மாதிரி பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? அப்போ முதல் பத்து நாள் நீங்க என்ன செய்யணும்? ஓகேங்களா? இங்க பாருங்க, ஹெட்டிங் அழகா போட்டிருக்கேன். இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டேஸ் ஓகே, மொதல் பத்து நாள் நாளையில இருந்து கூட ஆரம்பிச்சுக்கோங்க. இன்னைக்கு வீடியோ பாக்குறீங்க, நாளையில இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க, அறுபது நாள் வந்துரும். ஓகேங்களா? முத பத்து நாள் நீங்க என்ன பண்றீங்கன்னா மேக்ஸ்ல number system, decimal, L C M, H C F இந்த மூணு டாபிக்கை ப்ராக்டிஸ் பண்றீங்க. புரியுதா? நம்பர் சிஸ்டம், எண்ணியல், டெசிமல், ஓகேங்களா, இலக்கம், அடுத்து மீச்சிமா மீப்போவா, ஓகே, தமிழ் மீடியம் பசங்க சொல்றேன். ஓகேங்களா? டாபிக் மட்டும் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கோம். அப்போ இந்த மூணு டாபிக் மேக்ஸ்ல முடிக்கிறீங்க. பத்து நாள் தாராளமா முடிக்கலாம். அது பிளஸ் அனாலஜி, அப்புறம் வந்து கோடிங் டி கோடிங், ரீசனிங்ல. ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன்னா சயின்ஸ்ல இருபத்தஞ்சு கொஸ்டின் வருது. அதனால பிசிக்ஸ்ல ரெண்டு பகுதியா இருபது நாள் நான் பிசிக்ஸ் கொடுக்குறேன். ஒரு மொத்தம் இருக்கக்கூடிய புக்ஸ்ல பார்ட் ஒன் பிசிக்ஸ் கம்மி கம்ப்ளீட் பண்ணுங்க. அடுத்து பார்ட் டூ முதல் பத்து நாள் கொஞ்சம், அடுத்த பத்து நாள் கொஞ்சம் பிசிக்ஸ் ஓவர். ஓகேங்களா? அடுத்து ஜிகே, அதாவது ஜிகே அதாவது ஜிஏ சொல்லலாம், ஜென்ரல் அவேர்னஸ் கூட சொல்லலாம். ஓகேங்களா? General awareness, current affairs. Current affairs பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு மந்தா படிங்க. ஓகேங்களா? செப்டம்பர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரண்ட் அஃபேர்ஸ். ஆக்சுவலா கரண்ட் அஃபேர்ஸ் ஆர்ஆர்பி பொறுத்த வரைக்கும் நான் என்னன்னு கேட்பாங்க. அட்லீஸ்ட் நம்ம ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கிட்டா ரொம்ப ஹெல்ப்ஃபுல். கரண்ட் அஃபேர்ஸ் போது மொத்தத்தையும் படிக்காதீங்க, இம்பார்ட்டனா படிங்க கரண்ட் அஃபேர்ஸ்ல. ஓகேங்களா? அப்பாயின்மெண்ட்ஸ், சயின்ஸ் அண்ட் டெக்கு, ஓகேங்களா? அப்புறம் வந்து ஏதாவது முக்கியமான ஈவெண்ட், சமிட்ஸ் எதை கேட்குறாங்களோ அது தொடர்பாக கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ உங்களுடைய வியூஸை பொறுத்து அடுத்தடுத்து நான் குரூப் டிக்கு தனியாவே எப்படியெல்லாம் எதை அப்ரோச் பண்ணலாங்கிற வீடியோஸ் நம்ம போடுறோம். அடுத்து உங்களுக்கு குரூப் டி தனியாவே டாப் ஃபிஃப்டி கொஸ்டின் சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ற மாதிரி போ பண்ண போறோம். ஓகேங்களா? உங்களுடைய welcome, உங்களுடைய வியூஸை பொறுத்து தான் எல்லாமே, உங்களுடைய கமெண்ட்ஸை பொறுத்து தான். ஓகேங்களா? அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்து ரெண்டு மந்த் படிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுது. அடுத்து பேஜ் நம்பர் ஸ்டடி ஜிகே அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். ஸ்டடி ஜிகேல page number one to twenty five அப்படின்னு போட்டிருக்கேன். என்ன sir page number one to twenty ஃபைவ்னா நம்ம மெட்டீரியலை பேஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். சரிங்களா? நம்ம மெட்டீரியல் வாங்கணும்னா கீழே லிங்க் இருக்கு, அதுல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆப் மூலமாகவும் வெப்சைட்லயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஸ்டடி ஜிகேக்கு நீங்க ஒரு தனியா ஒரு பிளான் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? டாபிக் வைஸ் கூட போங்க, ஹிஸ்டரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் தனித்தனியா போய்க்கோங்க. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் டேக்குரிய பிளான். ஓகேங்களா? மெயினா எதை பண்றையோ இல்லையோ, இங்க ஒரு முப்பது மார்க் இருக்கு, இங்க ஒரு இருபத்தஞ்சு மார்க் இருக்கு, ஐம்பத்தஞ்சு மார்க் இதுல அடிச்சு தூக்கலாம். ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சுல நீங்க அப்படி இப்படி தப்பு போனா அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது வரையாவது எடுக்கலாம். ஓகேங்களா? ஒரு அஞ்சாறு கொஸ்டின் தப்பு போனா கூட தாராளமா எடுக்கலாம். எடுக்கிற பசங்க இருக்காங்க. ரீசனிங் தான் முப்பதுக்கு முப்பது எடுத்தவங்க இருக்காங்க, முப்பது இருபத்தி ஒன்பது எடுத்தவங்க இருக்காங்க, மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு தான் எடுத்தவங்க இருக்காங்க. தாராளமா பண்ணலாம் அந்த மார்க் எல்லாம். ஓகேங்களா? மீதி இங்க ஒரு பத்து, இங்க ஒரு பத்து போட்டீங்கனாலே உனக்கு எழுபது மார்க் இப்போ வந்துடுச்சு. இன்னும் எஃபர்ட்ஸ் போட்டீங்கன்னா இங்க ஒரு பதினஞ்சு, இங்க ஒரு பதினஞ்சோ, அல்லது இங்க ஒரு பதினஞ்சோ, இங்க ஒரு பதினெண்டோ போடுங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து வந்துடலாம் பாருங்க. அடுத்து ரேஷியோ ப்ரொபோர்ஷன். அடுத்த பத்து நாள் மேக்ஸ் என்ன டாபிக் படிக்க போறீங்க? ரேஷியோ, ப்ரொபோர்ஷன், மென்சுரேஷன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டைம் அண்ட் டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? அடுத்து ரிலேஷன்ஷிப் அப்படின்னா பிளட் ரிலேஷன் தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பிளட் ரிலேஷன், அடுத்து ஜம்பிளிங் வேர்ட்ஸ், அடுத்து டிஐ அண்ட் sufficiency, okay, data sufficiency அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பிசிக்ஸ்ல பார்ட் டூ, ஓகேங்களா? ஸ்ட்ராட்டஜிக்கல் பேஜ் நம்பர் இருபத்தி ஆறுல இருந்து ஐம்பது வரைக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தவரை டிசம்பர் ஜனவரி கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஓகேங்களா? ரைட். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சாரி இருபத்தி ஓராவது பேஜ்ல இருந்து முப்பதாவது நாள் வரைக்கும் என்ன படிக்க போறீங்கன்னா மேக்ஸ்ல profit loss, geometry, trigonometry, square root இந்த டாபிக் படிக்க போறீங்க. சிமிலாரிட்டி, டிஃபரன்ஸ், ரீசனிங்ல classification, statement and argument assumption, கெமிஸ்ட்ரியில part one, ஓகேங்களா? ஸ்ட்ராட்டஜிக்கு இந்த பேஜஸ். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மார்ச் பாருங்க, ரெண்டு ரெண்டு மந்தா தான் பேர் பண்ணிருக்கேன். தாராளமா இப்போ ஒரு பத்து நாள் படிக்கிறீங்கன்னா முத உடனே இது ஃபுல்லாத்தையும் உடனே அடிக்காதீங்க. ஒரு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு நாள் ஒரு ஒரு நாள்ல காலையில ஃபுல்லா இந்த டாபிக், மத்தியானம் இந்த டாபிக், சாயங்காலம் ஃபுல்லா படிக்க, ஓகே, நைட்டு திருப்பி மேக்ஸ் போட்டு பாருங்க. இந்த மாதிரி ஒன் டேலயே நாலு சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து டே முப்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பது வரைக்கும் calendar, clock, BODMAS, fraction, அடுத்து alphabetical series, mathematical operation, syllogism, chemistry, அதுக்கப்புறம் April May current affairs page number எழுபத்தாறு நூறு. அடுத்து நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பதாவது டே வரைக்கும் percentage, time and work, age calculation மேக்ஸ்ல. அப்புறம் இதுல வந்து ரீசனிங்ல Venn diagram, conclusion, decision making. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லைஃப் சயின்ஸ் பார்ட் ஒன்னு, இது ஜூன் ஜூலை, ஓகேங்களா? அடுத்து ஐம்பத்தொன்னுல இருந்து அறுபது நாள் வரைக்கும் எஸ்ஐசி, எஸ்ஐனா simple interest, compound interest, algebra, elementary statistics, pipes and cistern cistern. அடுத்து new numerical series, analytical reasoning, direction, life சயின்ஸ்ல பார்ட் டூ, கெமிஸ்ட்ரியில மூணே பார்ட் தான், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸ், ஓகேங்களா? அப்புறம் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் ஆகஸ்ட் செப்டம்பர் கரண்ட் அஃபேர்ஸை முடிக்கிறீங்க. அவ்வளவுதான். இதை முடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நீங்க ஒரு ஐடியா வந்துருவீங்க. சார் எனக்கு கொஞ்சம் எக்ஸாம் தள்ளி தான் இருக்கு, அதனாலதான் அறுபது நாள் போட்டிருக்கேன். சரி, ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா இந்த பத்து நாள் ஃபுல்லா நீங்க ஃபுல் டெஸ்ட் போடுங்க, ஓகேங்களா? சும்மா ரிவிஷன் டெஸ்ட், ஸ்லிப் டெஸ்ட் எல்லாம் அந்த பத்து நாள் போடுறதை விட்டுட்டு ஃபுல்லா ரிவிஷன் டெஸ்டா, சாரி ஃபுல் டெஸ்டா போடுங்க. ரியல் எக்ஸாம் என்ன பேட்டர்ன் இருக்கோ அந்த பேட்டர்ன்ல நீங்க என்ன பண்ணுங்க பாத்தீங்கன்னா எக்ஸாமும் போடுங்க. நம்மகிட்டே நான் சொல்லியிருந்த மாதிரி நம்மகிட்டே என்ன இருக்கு, டெஸ்ட் பேட்ச் தான் இருக்கு, அதையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் தான் வேணும், ஓகேங்களா? Thank you.